வணக்கம், வாழ்க வளமுடன். வரலாற்றில் இன்று இந்த தொகுப்பில் ஏப்ரல் இருபத்தி நாலு மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். இந்த தொகுப்பு சுவாரஸ்யமாக இருப்பதற்காக சில சிறு முயற்சிகளை எடுத்திருக்கிறேன். அதற்கு உங்கள் அனைவரின் ஆதரவும் எனக்கு கிடைக்கும் என நம்புகிறேன். அந்த புது முயற்சிகளில் ஒன்று, இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிற வரலாற்று நிகழ்வுகளுக்கு தொடர்பான ஒரு கதை சுருக்கத்தை இந்த காணொலியோட இறுதியில் நாம் கேட்கலாம். மற்றொன்று ஒரு சிறு வினாடி வினா, அதுவும் இந்த தொகுப்போட இறுதியில் பார்க்கலாம். இப்போது ஏப்ரல் இருபத்தி நாலில் வரலாற்றில் நடந்த நிகழ்வுகள். கிமு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ட்ரோஜன் போர். ட்ரோஜன் நாட்டிற்கும் கிரேக்க நாட்டிற்கும் இடையில் பத்து வருடங்களுக்கு மேலாக நடந்த போர் இது. இறுதியில் இந்த தேதியில் கிரேக்க வீரர்கள் ட்ரோஜ வீரர்களை வீழ்த்தி இந்த போர் முடிவுக்கு வந்தது. ஓமர் எழுதிய இருபெரும் கிரேக்க காப்பியங்களான இலியட் மற்றும் ஒடிசிக்கு பின்புலமாக இந்த போர் இருக்கின்றது. இலியட் பத்து ஆண்டுகள் நிகழ்ந்த ட்ரோஜன் போரின் இறுதி ஆண்டின் ஐம்பது நாட்களை விவரிக்கின்றது. ஒடிசி ட்ரோஜன் போரில் பங்கு கொண்ட ஒடிசி ட்ரோஜன் போரில் பங்கு கொண்ட ஒரு கிரேக்க தீவின் அரசனான ஒடிசியஸ் நாடு திரும்புகையில் வழி தவறி மீண்ட ஒரு பயணக்கதையை விவரிக்கிறது. இந்த ட்ரோஜன் போருக்கு பின் இருக்கும் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வின் கதை சுருக்கத்தை இந்த காணொலியின் இறுதியில் கூறுகிறேன். எனவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம இறுதி வரை பாருங்கள். ஆயிரத்தி எழுநூத்தி நாலு அமெரிக்காவின் முதல் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்ட செய்தித்தாள் பாஸ்டன் நியூஸ் லெட்டர். அதன் முதல் இதழ் ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. புத்தக விற்பனையாளரும் பாஸ்டனின் போஸ்ட் மாஸ்டருமான ஜான் கேம்ப்பெல் அதன் முதல் ஆசிரியராக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூறு லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற நூலகம்தான் உலகின் மிகப்பெரிய நூலகமாகும். இது அமெரிக்க நாட்டில் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஒரு ஆராய்ச்சி நூலகமாகும். நடைமுறையில் ஐக்கிய அமெரிக்காவின் தேசிய நூலகமாக செயல்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு Massachusetts Institute of Technology, Camp Box, California மற்றும் மாசாசெட்ஸின் வெஸ்ட்ஃபோர்ட் இடையே தொலைக்காட்சி சமிக்ஞையின் முதல் செயற்கைக்கோள் ரிலே நடந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஆப்பிள் வாட்ச் முதன் முதலில் வெளியிடப்பட்டது. இது ஆப்பிள் கம்பெனி தயாரித்த ஸ்மார்ட் வாட்ச் ஆகும். இது உடற்பயிற்சி கண்காணிப்பு, ஆரோக்கியம் சார்ந்த திறன்கள் மற்றும் வயர்லெஸ் தொலைத்தொடர்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. இரண்டாயிரத்தி பதினைந்து நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டில் நாலு புள்ளி இரண்டு மில்லியன் விற்கப்பட்டது. பின்னர் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்ட உள்கூறுகளுடன் ஆப்பிள் வாட்சின் புதிய தலைமுறையை ஆப்பிள் அறிமுகப்படுத்தியது. ஒவ்வொன்றும் சில விதிவிலக்குகளுடன் ஆப்பிளால் ஒரு சீரீஸ் என்று பெயரிடப்பட்டது. இன்றைய முக்கிய தினங்கள். உலக ஆய்வக விலங்குகள் தினம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறுவப்பட்ட அறி அறிவியல் ஆய்விற்காக உயிருள்ள விலங்குகளை பயன்படுத்துவதற்கு எதிரான தேசிய சங்கமானது விலங்கு பரிசோதனைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் உலகின் முதல் அமைப்பாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் மனித ஆராய்ச்சிக்கான லார்ட் டவுடிங் நிதியை நிறுவியது. அறிவியல் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சியின் மேம்பட்ட விலங்கு சோதனை சாராத முறைகளை ஆதரித்து நிதியளிப்பதை இந்த நிதியம் நோக்கமாக கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் என்ஏவிஎஸ் உலக ஆய்வக விலங்குகள் தினத்தை நிறுவியது. இது ஆய்வக விலங்கு தினம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள ஆய்வகங்களில் விலங்குகளுக்கு இழைக்கப்படும் துன்பங்கள் மற்றும் அவை கொல்லப்படுவது மீதான கவன ஈர்ப்ப ஈர்ப்பதை இந்த நாள் பெரும் நோக்கமாக கொண்டுள்ளது. அழகியல், மருத்துவம், விமான போக்குவரத்து மற்றும் இராணுவ தொழில்துறைகளில் கூட விலங்குகள் மீதான பல்வேறு பரிசோதனைகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் இன்று. இந்த தினமானது பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை நிறுவிய அரசியலமைப்பு மாற்றத்தை நினைவு கூறும் நாளாகும். பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் அரசாங்கத்தின் மூன்றாம் அடுக்குகளாக கருதப்படுகின்றன. இது கிராமப்புறங்களில் உள்ளூர் அளவிலான நிர்வாகத்தை மேலாண்மை செய்கிறது. முதல் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் இந்நாளில்தான் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையில் தற்கால இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறை நடைபு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் எழுபத்தி மூணாவது திருத்த சட்டமானது பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு அரசியலமைப்பு அந்தஸ்தை வழங்கியது. பன்முகத்தன்மை மற்றும் அமைதிக்கான ராஜதந்திரத்திற்கான சர்வதேச தினம் இன்று. பலதரப்பு முடிவெடுப்பதையும் அமைதியை அடைவதில் ராஜதந்திரத்தையும் பயன்படுத்துவதை இந்த தினம் அங்கீகரிக்கிறது.
இப்பொழுது ஏப்ரல் இருபத்தி ஐந்து தேதியில் வரலாற்றில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது எகிப்து நாட்டில் போர்ட் சயத் எனும் துறைமுகத்தில் சுயஸ் கால்வாய் வெட்டும் பணி ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதலாவது சூரிய மின்கலம் பற்றி அமெரிக்காவின் பெல் ஆய்வுக்கூடத்தில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ராபர்ட் நாய்ஸ் என்பவர் இன்டகிரேட்டட் சர்க்கியூட் எனப்படும் ஐசியை கண்டுபிடித்து அதற்கான காப்புரிமம் பெற்றார். இன்றைய நாளின் சிறப்பு உலக மலேரியா தினம். உலகம் முழுவதும் மலேரியா பரவுவதை அங்கீகரித்து அந்த நோயை ஒழிப்பதற்கான ஒரு உலகளாவிய பிரச்சாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இத்தினத்தின் நோக்கமாகும். இந்த நாள் முதன் முதலில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அனுசரிக்கப்பட்டது. இந்த தினம் இரண்டாயிரத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டு முதல் ஆப்பிரிக்க நாடுகளால் அனுசரிக்கப்பட்ட ஆப்பிரிக்க மலேரியா தினத்திலிருந்து உருவானது. உலக சுகாதார அமைப்பின் ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் இந்த நோயின் பாதிப்பு அதி அதிக அளவில் உள்ளது என்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிவான மலேரியா பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்புகள் முறையே தொண்ணூற்றி நாலு சதவீதம் மற்றும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆறு லட்சத்துக்கும் மேல் மேலான மலேரியா உயிரிழப்புகள் பதிவாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் புதிய மலேரியா பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டு உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இத்தினத்தின் கரு கரு accelerating the fight against malaria for a more equitable world என்பதாகும். உலக பென்குயின் தினம் இன்று. ராஸ் தீவில் உள்ள மெக்மூர்டோ நிலையம் என்ற அமெரிக்க ஆராய்ச்சி மையத்தில் இந்த நாள் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையத்தில் உள்ள அறிவியலாளர்கள் அடேலி பென்குயின்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில்தான் வடக்கு நோக்கி இடம்பெயரத் தொடங்குவதை கண்டு அறிந்தனர். இந்த இடம்பெயர்வினை கொண்டாட செய்வதற்காகவும் அதன் இருப்பிடத்தில் பென்குயின்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த நாளை உருவாக்க அவர்கள் முடிவு செய்தனர். உலக எழுதுபொருட்கள் நாள் மற்றும் டிஎன்ஏ நாளும் இந்நாளில் கொண்டாடப்படுகிறது. இன்று பிறந்த சில பிரபலங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு மார்க்கோனி. இவர் நோபல் பரிசு பெற்ற இத்தாலிய இயற்பியலாளர். வானொலியின் தந்தை மற்றும் நோபல் பரிசு பெற்ற குக்லீல்மோ மார்கோனி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இத்தாலியின் பொலானோ நகரில் பிறந்தார். இவருக்கு இயற்பியலில் குறிப்பாக மின்சாரவியலில் ஆர்வம் பிறந்து கம்பியில்லாமல் ஒலி அலைகளை அனுப்புவது பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். ஒரே ஆண்டில் மின்காந்த அலைகள் மூலமாக சிக்னல்களை அனுப்பி காட்டினார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் மார்க்கோனி நிறுவனம் தொடங்கப்பட்டது. ஸ்டீசர் என்ற இடத்தில் வானொலி நிலையத்தை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு செய்தியை அனுப்பினார். இதன் மூலம் உலக புகழ் பெற்றார். மார்கோனியின் வானொலி ஆய்வுகள் அங்கீகரிக்கப்பட்டு கார்ல் ஃபெர்டினண்ட் பிரவுன் என்ற ஜெர்மானியருடன் இணைந்து மார்க்கோனிக்கும் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. மக்களுக்கு மிக நெருங்கிய பொழுதுபோக்கு சாதனத்தை வழங்கிய மார்க்கோனி தனது அறுபத்தி மூணாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு tamil இலக்கிய உலகில் கவிஞரும் எழுத்தாளருமான புதுமைப்பித்தன் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு தமிழறிஞர் மு. வரதராசன் பிறந்த நாள். வரலாற்றில் இன்று இந்த தொகுப்பில் நாம் இன்னைக்கு பார்த்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளில் உங்களுக்கு எந்த நிகழ்வு பிடிச்சிருக்கு என்பதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கான வினாடி வினா இப்போது. எப்போவுமே இந்த தொகுப்பில் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இன்னைக்கு ஒரு மாறுதலுக்காக நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முதல் கேள்வி, பதினாறாவது உலக எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த நாட்டில் நடத்தப்பட்டது? இதற்கான விடைகளை நான் இறுதியில் கூறுகிறேன். இரண்டாவது கேள்வி, தேசிய சிவில் சர்வீஸ் தினம் அல்லது தேசிய சிவில் சேவை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? மூன்றாவது கேள்வி, மத்திய அரசின் கீழ் இயங்கும் தூர்தர்ஷன் செய்தி சேனல் அதனுடைய லோகோவோட நிறம் வந்து இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது. அது முதல் எந்த கலரிலிருந்து எந்த நிறத்திலிருந்து எந்த நிறத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லணும் கரெக்டாக. இந்த மூன்று கேள்விக்கும் நீங்கள் சரியாக விடை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இதோட விடையை நான் இப்போ சொல்லிடுவேன். நீங்கள் எவ்வளோ பேர் இதோட விடையை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துனீங்கன்னா எத்தனை பேர் சரியாக பண்ண க கடை கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். சரி, விடைகளை பார்ப்போம் இப்போது.
முதல் கேள்விக்கான விடை பதினாறாவது உலக எதிர்கால சக் எரிசக்தி உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அபுதாபியில் நடத்தப்பட்டது. அபுதாபிங்கிறது சரியான விடை. இதை நீங்கள் உங் நீங்களும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இரண்டாவது கேள்விக்கான விடை தேசிய சிவில் சேவை தினம் அல்லது தேசிய சிவில் சர்வீஸ் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி ஒன்று. சரியாக கண்டுபிடிச்சிங்களா? மூன்றாவது கேள்வி, மத்திய அரசின் கீழ் இயங்கும் தூர்தர்ஷன் செய்தி சேனலுக்கான லோகோவுடைய நிறம் சிகப்பிலிருந்து ஆரஞ்சு நிறத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தூர்தர்ஷனில் இப்போ ஒரு புது சேனல், ஸ்டுடியோ சேனல் துவங்கினாங்க. அந்த துவங்குற சமயத்தில் இந்த நிற வேறுபாடும் நடந்துச்சு. இதை பற்றிய பதிவு வந்து ஏப்ரல் பதினாறு அன்றுக்கு வெளியானது. இது தொடர்பான ஒரு செய்தி, முதன் முதலில் தூர்தர்ஷனுக்கான லோகோ வந்து அப்போது பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி தான் தேர்வு பண்ணாங்க. அவங்க தேர்வு பண்ண நிறமும் இதே ஆரஞ்சு நிறம்தான். முதன் முதலில் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று பண்டிட் ரவிசங்கர்ஜி அண்ட் உஸ்தாத் அலி அகமது ஹுசைன் கான் அவங்களுடைய தீம் மியூசிக்கை வச்சு தூர்தர்ஷனில் அந்த ஆரஞ்சு நிற லோகோவோட முதலில் ஒளிபரப்பானது. சரியான விடையை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் கற்றுக்கொள்வோம். இன்றைய தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.